அதிகாரி கொப்பர பூசக்காரா இருளப்ப சாமியே வெள்ளைய கம்புல இருளப்ப சாமி துடியா இருந்தைனா பச்சில பறக்கும்டா. அந்த நடிச்சாம வேலையிலப்பா பச்சிகள் பறக்குதுடா. பொல்லாத வீரந்த நம்மளுக்கு பசியமத்த போற பச்சி பறக்குது. ஏமாமா ஜமமா ஏ இல்ல நடிச்சாம வேலையில அந்த உழுங்க நேரமுடா. 16 சுடுகாடு கட்டியாளல. வாடா நேரம் வாராரு இல்ல.
சித்தப்பா.
கருங்காலி கம்பு.
கருங்கட்டை வைக்கவா?
கருப்பு கருங்கட்டை.
கருப்பு கருங்கட்டையா?
கருங்கட்டை.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லுப்பா. கட்ட கட்டை என்ன?
வேற என்ன அந்த அடையாளமா? கருங்காலி கம்பு கட்ட, கருங்கச்சை கட்டுட்ட, வேற என்ன? சாட்டை.
ஆ? கருங்கடாயா உனக்கு? என்ன வந்து?
என்ன இருக்குப்பா? அதுக்குள்ள கிடாக்கு போயிட்டா.
பசி எடுத்துச்சுல.
அதானே.
எப்பா, விருது கட்டிய இருளப்ப சாமி கருங்கச்ச சுங்கமிட்ட
ஆமா.
அவன் தொந்தி மடிப்புக்கு
ஏய்.
இருளா உன் தொடை நறுங்கு கச்சைக்கு
ஆமே.
கொத்து கடுக்கணுக்குடா.
ஆமோய்.
இருளப்ப சாமிக்கு தோளில் வச்ச சாட்டைக்கு
சூப்பர்.
இடது புறம் கருங்காலி புடிச்ச
ஓய்.
இல்ல கதறிதே வருவேன்.
அம்மா.
அடையாளம் எடுக்கல என்னப்பா அடையாளம்? அஞ்சு முக கப்பலைக்குள்ள
ஏய்.
பூட்டி வச்ச பொழுது எல்லாம்
அம்மாய்.
இல்ல மேலாதே வரல. உயர்த்திய கையில நீ மாயமா கிடைக்கல.
ஓய்.
அரிய அரிய உன் சாம்பதம் பதனம்டா. அம்மா வரராஜே இல்ல வரராஜே
அம்மாய்.
நீ ஆடி வந்து நின்டைனா
ஆ.
இடமும் நடுங்கும்டா.
அம்மாய்.
நீ ஓடி வந்து நின்றா
ஆ.
எல்லா இடமும் குலுங்கும்டா. வாராறு இல்லை ஐயா, வாராறு இல்லை.
வாராரல்லா. இல்லை, வாராரல்லா.
தேடி வாரே.
ஓடி வாரா, தேடி வாரா.
விருது கட்டி
கருங்கச்சையா சிங்காவிட்டு சாமி சிங்காவிட்டு கருங்கச்சதா சிங்காமுட்டு.
கருங்கச்சையா வாடி நல்ல.
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
எப்படி அங்கேயே நின்னுக்கிட்ட அப்படியே?
அங்க இங்க என்ன சொல்லியே நெருங்கி வா என் சொல்லு.
இங்கிட்டு வா பக்கத்துல. ஆமா. பாப்பா சொல்லிட்டேன், எல்லாத்தையும் நெருங்கி சொல்லிட்டியப்பா, வந்துட்டில.
நெருங்கி சொல்லிட்டு சொல்லு. வேற என்ன உனக்கு உயர்ந்த பொருள் என்ன?
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
இந்த ஒண்ணுதானே?
ஆ. பொங்கல்.
நான் பள்ளையத்துக்கு கேட்கல, உனக்கு உயர்ந்த பொருளை தான் கேட்கிறேன்.
பொங்கல் அதான் பொங்கல் இப்ப போகல,
பள்ளையத்துக்கு நான் போல, உன் அடையாளத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பழையத்துக்கு போய் என்ன? ஆ, இதுவே முடியலையேப்பா.
இப்ப
டவுசர் சொல்லிட்டேல நீதான். கருங்கச்ச கட்ட, சாட்டை கட்ட, கையில கருங்காலி கம்பு கட்ட.
சரி.
வேற என்ன உனக்கு உயர்ந்த பொருள்?
ஆடி வந்து குதிச்ச என்ன அந்த இடமும் நடுங்குமுடா. எல்லாம் நீ ஓடி வந்து குதிச்சு நின்றைனா
ஆ
கச்சே மணி ஊட்டிய வரவேதி கருங்கச்சே சுங்கமிட்டே. உன் முகத்துக்கு அடையாளம் இல்லை, உன் அடையாளம் தெரியல. வந்தது இருளேன்னு எப்படி நம்ப?
ஆமாப்பா.
உன் முகத்துக்கு அடையாளம் இல்லடா.
ஏய்!
அப்படியே சாம்ப சொல்லியா புதர
உனக்கு மையான சாம்பலா, உனக்கு மையான சாம்பலுல,
இன்னைக்கு நீதி தவறுத.
நீ மையான சாம்பலுல, அது சாம்பலுல பிறந்த வேண்டாம், சாம்பலுல உண்டவன், அது முத்தாரி உண்டவன்டா.
அப்பா கிளறிக்கு உனக்கு என்ன கொள்ளையா?
உனக்கு என்னப்பா பல்லையா? கலரிக்கு சைவமா அசைவமா?
கரெக்டா சொல்லணும். எப்போ அந்த கம்பெனியில் அசைவம் தான் போடுவீங்களா?
என்ன நீ அங்கங்க பாக்குற?
இந்த கம்பெனியில் அசைவம் தானா?
தெரிஞ்சா சொல்லுங்க.
ஏன்னா ஒரு ஒரு கம்பெனி மாறுது, அதை வச்சு கேட்குறேன்.
ஆ ஆ
அசைவம் தானா? அசைவம்னா என்ன பொருள்?
எப்பா அசைவம் என்ன சாப்பிடுவ?
என்ன சாப்பிடுவ அசைவத்தில்?
அசைவத்துல
எடா எடால என்னத்தை சாப்பிடுவ? தலையா காலா? ஆ
ஆ
தொடக்கறியா சாப்பிடுவா? தொடக்கறியா அப்படியா? எப்பா நல்லா கேட்டுக்கிறேனே.
ஆமா,
வேற இடத்துல இந்த சாமி வேற மாதிரி இருக்கு. உங்க கம்பெனில எப்படி? பெரிய ஆள்கிட்ட கேளுங்க.
பெரியாள்கிட்ட கேளுங்க.
பெரிய ஆள் ஒரு ஆள் வந்துடாப்பா முன்னால. ஏய்.
சரி சோறு கொடுப்பா.
பெரிய
அதான் என்ன பொருள்?
ஆ.
அப்படி சொல்ற. போடு, போடு, போடு.
சரி, மத்ததுக்கு என்ன சொல்ற?
என்ன சொல்ற?
முத்து திரும்பி வச்ச முத்து.
பையன் எடுத்தது என்னவா?
பையன் தான் எடுக்கணும் முத்தை.
ஆமா.
இவ வேற முத்தை எடுக்கிற, அந்த முத்து மற்றவ முத்து திரும்பி.
உனக்கே காசு.